என் பெயர் Kanishka. நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் விரும்பும் தலைவர் காமராஜர். அவரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் இவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் அவர். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழக முதல்வராக பணியாற்றினார். இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் போன்ற பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதனால் காமராஜர் ஆட்சி காலம் இதனால் காமராஜர்
மிஸ், நீங்க டூருக்கு கூப்பிட்டு
காம இதனால் காமராஜர் இதனால் காமராஜர் என்று அழைக்கப்படுகிறார். தொழில்துறை, அணை கட்டுங்கள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் காமராஜர் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்க அழைக்கப்படுகிறது. காமராஜர் இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை அக்டோபர் இரண்டாம் தேதி மறைந்தார். நன்றி, வணக்கம்.